இது வந்து பார்த்திங்கன்னா புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டு வதக்கி வச்சுருக்கேன் துவையல் அரைக்கிறதுக்காக. இது வந்து மாவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். தோசை இன்றைக்கி சட்னி வந்து பார்த்திங்கன்னா புதினாவை தான் வச்சு தொட்டு சாப்பிட போகிறோம் தோசைக்கு. சாதம் வந்து வடித்து வச்சிட்டேன். இதை வந்து ஆற வச்சு பாப்பாவுக்கு வந்து லன்ச் வந்து பேக் பண்ணணும். குழம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு. கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டு சமமாக எடுத்து நான் வந்து பண்ணுவேன். கடலைப்பருப்பு மட்டும் போட்டாக்கா ரொம்ப கல் மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி போடுவேன். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தண்ணி கேன் வாங்கிட்டு வந்தது. இன்னும் பாத்திரத்தில் ஊற்றி வைக்கல, இப்படி தான் இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்க வீடியோ. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நான் என்ன சமைச்சேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து காமிச்சிருந்தேன். ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்தாச்சு, பசங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. நானும் ஷாப்புக்கு வந்து வந்துட்டேன். தண்ணி கேன் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணி கேனை பற்றினது தான். நாலு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்களா. அப்போ வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஃபுல்லாக கரண்ட் இல்லை. ரெண்டு மணிக்கு போன கரண்ட்டு நைட் வரைக்கும் வரவே இல்லை. தண்ணி வந்து நான் வந்து வாட்டர் ஃபில்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் பிடிச்சி வச்சுருந்த தண்ணி அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துலேயும் நான் பிடிச்சி வச்சுருந்தேன், காமிச்சிருந்துருப்பேன் நான் வீடியோவில் கூட. காலி ஆகிடுச்சு, எல்லாமே காலி ஆகிடுச்சு. சரி வேறு வழி இல்லை, வெளியில் போய் தண்ணி கேன் வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக போனேன். தெரிஞ்சவங்க கிட்ட தான் ஒரு அஞ்சாறு வருஷமாக அவங்க வந்து பழக்கம், அவங்கக்கிட்ட தான் போய் தண்ணி கேன் வந்து வாங்கினேன். அந்த தண்ணி கேனோட ரேட் வந்து இரநூத்தி முப்பது ரூபா. ஆக்சுவலாக நம்ம வந்து த வெளியில் ஒரு கேன் வாங்கினாலே நூறுரூபா, மிஞ்சி போனால் நூற்றி முப்பது ரூபா கூட வைங்களேன். ஒரு தண்ணி பிடிச்சி விற்கிறவங்க முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க, ஏன்னா தண்ணியோட இருக்குது. மிஞ்சி போச்சுன்னா நூற்றி அறுபது ரூபா இவங்க எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுட்டாங்க. சரி எனக்கு அவசரத்துக்கு வேறு வழி இல்லை, தண்ணி வேணும், பிள்ளைங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க எவ்வளோ பொறாமையோடு பேசி எவ்வளோ இது பண்ணி அவங்க ஒரு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றது எனக்கு அப்புறம் தான் தெரியுது. என் ஹஸ்பண்ட் கிட்டே வந்து சொன்னால் அவங்க போய் கேட்குறேன்னு போய் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. தயவு செஞ்சு இது மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா தண்ணி வந்து இல்லைன்னு ஒரு குடிக்கிற பொருள், தண்ணி குடிக்கிறது அது ரொம்ப அவசியமான பொருள். அது இல்லைன்றதுக்காக தான் வந்து வாங்க வரோம். இவ்வளோ ரேட் வச்சு நீங்கள் வி அதுவும் எந்த இக்கட்டான சூழ்நிலையில் கரண்ட்டு போயிடுச்சு, தண்ணி இல்லைன்றதுக்காக தான் வாங்க வரோம். தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க. அதே மாதிரி யாரை பார்த்தும் தயவு செஞ்சு பொறாமப்படாதீங்க. மெயின் அதுதான். கடவுள் நமக்கு என்ன இன்றைக்கி கொடுத்துருக்காரோ அது கண்டிப்பாக கிடைக்கும். யார் தடுத்தாலும் கொடுப்பாங்க. அதான் சொல்லுவாங்கள்ல, நம்ம எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் புரண்டாலுமே கூட கடவுள் நமக்கு கொடுக்கறத தான் கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.